முதல்வரே, இதற்கு தீர்வு இல்லையா? பொங்கல் நாளில் தத்தளிக்கும் மக்கள், வேடிக்கை பார்க்கும் தமிழக அரசு. போக்குவரத்து துறையில் உள்ள ஊழியர்கள் கடந்த எட்டு ஆண்டுகளாக ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வந்த போக்குவரத்து ஊழியர்கள் வரும் ஒன்பதாம் தேதி போராட்டம் அறிவிப்பதாக கடந்த வாரம் முதல் தெரிவித்து வருகின்றனர். இதனால் ஒட்டுமொத்த தமிழகத்தில் உள்ள மக்களுக்கும் பெரும் சிரமத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது தமிழக அரசு. தமிழ்நாட்டில் போக்குவரத்து கழகத்தின் செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கின்றன. குறிப்பாக கடந்த காலங்களில் தீபாவளி, ஆயுத பூஜை, கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு பண்டிகை நாட்களில் இவர்களின் அர்ப்பணிப்பு பாராட்டத்தக்கதாக இருந்திருக்கிறது. ஆனால் போதுமான ஊழியர்கள் இல்லாததால் பணிச்சுமை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. எனவே புதிதாக வேலைக்கு ஆட்கள் எடுக்கப்பட வேண்டும் என்று ஊழியர்கள் போராடி வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக வேலைநிறுத்த போராட்டம் குறித்த அறிவிப்பையும் வெளியிட்டுள்ளனர். கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் இருந்து போக்குவரத்து சங்கங்கள் ஊதிய உயர்வு, பழைய ஓய்வூதிய திட்டம், ஓய்வூதிய அகவிலைப்படி உள்ளிட்ட ஆறு அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற அவ்வப்போது போராட்டம் நடத்தி வந்தனர். அப்போது எதிர்க்கட்சியாக இருந்த ஸ்டாலின் போக்குவரத்துக்கு ஊழியர்களிடம் நேராக சென்று எங்களது ஆட்சியில் உங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றி தருகிறோம் என ஸ்டாலின் களத்தில் நின்று சபதம் கொடுத்து வந்தார். அதுபோலவே திமுகவும் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைத்தது. இதுவரை அவர்களது கோரிக்கைக்கு செவிசாய்க்காமல் இருந்து வருகிறது திமுக அரசு. இந்த நிலையில் பல முறை போராட்டம் நடத்திய போதெல்லாம் கம்யூனிஸ்ட் கட்சிகள் அவர்களை சமாதானப்படுத்தி வந்தனர். இதனைத் தொடர்ந்து தற்போது தங்களது கோரிக்கைக்கு நிரந்தர தீர்வு வேண்டி போராட்டம் நடைபெறும் என முன்கூட்டியே தெரிவித்தனர். ஆனால் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் போராட்டம் நடைபெற்றாலும் பேருந்துகள் இயக்கப்படும் என கூறுகிறார். மேலும் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்துவோம் என தெரிவித்து வருகிறார். இது சாத்தியமில்லை என போக்குவரத்து ஊழியர்கள் காலவரையற்ற போராட்டம் நடத்த உள்ளனர். பொங்கல் நெருங்கி வரும் இந்த வேளையில் போராட்டம் அறிவித்திருப்பது மக்களை ஸ்தம்பிக்க வைத்துள்ளது. ஒரு நாள் பண்டிகை என்றால் கூட மக்கள் ஊருக்கு செல்லாமல் இருப்பார்கள். ஆனால் பொங்கல் என்பது நான்கு நாட்கள் நடைபெறும் பண்டிகை என்பதனால் மக்களுக்கு சிரமம் ஏற்படக்கூடும் என்பதை நினைவில் கொள்ளாமல் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துவோம் என அமைச்சர் கூறுவது நியாயமற்றது என அரசியல் விமர்சகர்களால் கூறப்படுகிறது. போக்குவரத்து சேவை முடங்கினால் அரசு எந்த மாதிரியான விளைவுகளை சந்திக்கும் என்பதை தெரிந்துதான் அவர்கள் இன்னும் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறார்களா என கேள்வி எழுந்து வருகிறது. இவர்கள் மீது அரசு தீர்வு கொடுக்காமல் கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டி, கார் ரேஸ் விடுவதில் கவனமா செலுத்துகிறது. மேலும் போராட்டம் நடத்தட்டும், தீர்வு எட்டப்படவில்லை என்றால் போக்குவரத்து துறையை அரசு தனியார் மயமாக்க திட்டம் தீட்டி வருவதாகவும் சில தகவல்கள் கசிந்துள்ளன. ஏற்கனவே இந்த திட்டத்தை பற்றி அறிவித்ததும் பல தரப்பிலிருந்து கண்டனம் வந்தது. முன்னதாக ஆசிரியர்கள் போராட்டம், செவிலியர்கள் போராட்டம் என தொடர்கதையாகிவிட்டன. அப்போதும் இது மீது நடவடிக்கை எடுக்காமல் அரசு வேடிக்கை பார்த்து வருவதாக குற்றச்சாட்டு வந்துள்ளன.
தமிழக அரசு பொங்கலுக்கு சிறப்பு பரிசுடன் போக்குவரத்துக்கு இயங்காது என்ற பரிசும் அறிவித்தால் மக்களின் நிலைப்பாடு என்னவாக இருக்கும்? எதற்காக வேடிக்கை பார்க்கிறது? இந்த சூழ்நிலையுடன் உதயநிதி துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றால் எப்படி சமாளிக்கப் போகிறார் என்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என அரசியல் விமர்சகர்களால் கூறப்படுகிறது.